வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கட்டார் வெளிவிவகார அமைச்சு கண்டனம். கட்டார் மீது இஸ்ரேல் அதிர்ச்சிகர வான் தாக்குதல். நேபாள முன்னாள் பிரதமரின் மனைவி தீ வைத்து படுகொலை, எல்லை மீறும் கலவரம். ஜெனீவா யுஎன்எச்ஆர்சி அமர்வில் நாற்பத்தி மூன்று நாடுகள் இலங்கைக்கு ஆதரவு. இஸ்ரேலுக்கு ஆதரவு, பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்த நெதன்யாகு. பிரிக்ஸ் அமைப்பு ஒரு இரத்த காட்டேரி, ட்ரம்ப் ஆலோசகர் கடும் விமர்சனம்.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை House of Spice Swiss, T C T வணிக வளாகம் Ilangai, S K T Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வென விரிவான செய்திகள். கட்டார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் அமைப்பின் சிரேஷ்ட அதிகாரிகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு கட்டார் வெளிவிவகார அமைச்சு கண்டனம் வெளியிட்டுள்ளது. அத்துடன் இது சர்வதேச சட்டத்தின் வெளிப்படையான மீறல் என கட்டார் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் கத்தாரில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைமை உறுப்பினர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளது. தாக்குதலில் ஹமாஸின் டோஹா பணியக தலைவர் கலீல் அல்ஹையா உள்ளிட்ட தலைவர்கள் குறிவைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவ உயர் அதிகாரி ஒருவர் தாக்குதலின் முடிவுக்காக தற்போது காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த தாக்குதலுக்கு கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ள கத்தாரின் வெளிவிவகார பேச்சாளர் மெஜித் அல் அன்சாரி இதை பயம் கலந்த குற்றச்செயல் என்றும் சர்வதேச சட்டங்களையும் ஒழுங்குகளையும் முற்றிலும் மீறியதாகவும் என கூறியுள்ளார். இதேவேளை கத்தாரில் உள்ள ஹமாஸ் பேச்சுவார்த்தையாளர்கள் தான் இந்த தாக்குதலில் குறிவைக்கப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை மற்றும் சின்பெட் பாதுகாப்பு முகமை கூட்டணியில் துல்லியமான தாக்குதல் நடத்தியதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேல் அறிக்கையில் இந்த ஹமாஸ் தலைமை உறுப்பினர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழில் நடந்த தாக்குதலுக்கு நேரடி பொறுப்பாளர்கள் என்றும் இஸ்ரேல் நாட்டுக்கு எதிரான போர் நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைத்தவர்கள் என்றும் கூறியுள்ளது. மேலும் தாக்குதலுக்கு முன் கலீல் அல்ஹையா கத்தாரி பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானியை சந்தித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் டோஹாவில் பல வெடிச்சத்தங்களும் கடும் புகைமூட்டமும் எழுந்துள்ளதால் அங்கு பெரும் பதற்றம் நிலவுகிறது. நேபாள முன்னாள் பிரதமர் ஜாலநாத் கானலின் மனைவி ராஜ்லட்சுமி சித்ரகார் கலவரத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். காத்மாண்டுவில் உள்ள அவர்களின் இல்லத்தை போராட்டக்காரர்கள் சூழ்ந்து தீ வைத்ததில் கடுமையான தீக்காயங்களுக்கு உள்ளான அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சமூக வலைதளங்களை தடை செய்ததற்கும் அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் எதிராக இளைஞர்கள் முன்னெடுத்த போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றம், பிரதமர் கே பி சர்மா ஒலியின் வீடு, பல அமைச்சர்களின் வீடுகள் உள்ளிட்ட பல இடங்களில் தீ வைத்தனர். இதேவேளை நிதியமைச்சர் பிஸ்னு பிரசாத் பவுடேல் போராட்டக்காரர்களால் கடுமையாக தாக்கப்பட்டார். போராட்டத்தை ஒடுக்க காவல்துறை துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பத்தொன்பது இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதுடன் சமூக வலைதள தடையை அரசு மீளப்பெற்ற பின்னரும் போராட்டம் தொடர்ந்ததால் நிலைமை கட்டுக்குள் கொண்டுவர முடியாமல் போயுள்ளது.
இதன் பின்னணியில் நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். தலைநகர் விமான நிலையம் மூடப்பட்ட நிலையில் சில அமைச்சர்கள் ராணுவ ஹெலிகாப்டர்களால் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கைக்கு சுமார் நாற்பத்தி மூன்று நாடுகள் திறந்த ஆதரவு தெரிவித்துள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் அறிவித்துள்ளது. இவற்றில் Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எத்தியோப்பியா, கோல்டி ஜாவோர், பிலிப்பைன்ஸ், ஜப்பான், லாவோஸ், தாய்லாந்து, கொரிய ஜனநாயக மக்கள் குடியரசு, எரித்திரியா, ஈரான், நேபாளம், இந்தியா, ஜிம்பாப்வே, வியட்நாம், சீனா, அஜர்பைஜான், இந்தோனேஷியா, துருக்கி, பொலாரஸ், எகிப்து, வெனிசுலா, மாலைத்தீவுகள், கியூபா, தெற்கு சூடான், சூடான், ரஷ்யா, புருண்டி ஆகியவை அடங்குகின்றன. இந்நாடுகள் மனித உரிமைகள் பேரவையுடன் இலங்கையின் தொடர்ச்சியான ஈடுபாட்டையும் சட்டமன்ற சீர்திருத்தங்கள் உட்பட நாட்டில் ஏற்பட்ட முன்னேற்றத்தையும் பாராட்டியதாக அமைச்சக அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஐநா உயர் மனித உரிமைகள் ஆணையரின் இலங்கை விஜயத்தையும் நாட்டின் உறுதியான ஒத்துழைப்பின் அடையாளமாக வரவேற்றுள்ளன. அதே சமயம் வளக்குறைபாடுகள் காரணமாக பேரவையில் உள்ள முக்கிய பணிகள் பாதிக்கப்படலாம் என்பதையும், இந்நிலையில் இலங்கைக்கு எதிராக வெளிப்புற பொறிமுறைகளுக்கு வளங்களை ஒதுக்குவது நியாயமல்ல என்பதையும் இந்நாடுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. வெளிப்புறமாக திணிக்கப்படும் கண்காணிப்பு செயல்முறைகள் பேரவையில் பாகுபாடு, அரசியல்மயமாக்கல் மற்றும் இரட்டைத்தர நிலைகளை உருவாக்கக்கூடும் என்ற அச்சத்தையும் தெரிவித்துள்ளது. மேலும் மனித உரிமைகளை காக்கவும் மேம்படுத்தவும் நாடுகளுக்கிடையே ஆக்கப்பூர்வ உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பே சரியான வழி என்றும் அந்நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இஸ்ரேல் காசா இடையான போர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடந்து வரும் நிலையில் தற்போதைய இந்த தாக்குதல் மேலும் பதற்றத்தை தூண்டுவதாக அமைந்துள்ளது. இந்த சூழலில் இந்த சம்பவம் தொடர்பாக பிரதமர் மோடி தனது எக்ஸ் வலைதளத்தில், ஜெருசலேமில் அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட கொடூரமான பயங்கரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றோம். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வாழ்த்துகின்றோம். இந்தியா அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் கண்டிக்கிறது. பயங்கரவாதத்துக்கு எதிரான கொள்கையில் உறுதியாக நிற்கிறது என பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக குரல் கொடுத்ததற்காக இந்தியாவுக்கு இஸ்ரேல் பிரதமர் நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது எக்ஸ் வலைதளத்தில், இஸ்ரேலுடன் இணைந்து நின்று நம்மை அச்சுறுத்தும் பயங்கரவாதத்துக்கு எதிராக கருத்தினை பதிவிட்ட இந்திய பிரதமர் மோடிக்கு நன்றி என பதிவிடப்பட்டுள்ளது. பீட்டர் நவரோ மீண்டும் இந்தியா மீது கடும் விமர்சனத்தை வைத்துள்ளார். இந்தியா, சீனா, ரஷ்யாவை உள்ளடக்கிய பிரிக்ஸ் அமைப்பு நாடுகள் அமெரிக்க வர்த்தகம் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. இந்த நாடுகள் எதுவும் அமெரிக்காவுக்கு விற்காவிட்டால் உயிர் வாழ முடியாது. அவர்கள் பொருட்களை அமெரிக்காவுக்கு விற்கும் போது தங்கள் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளால் அமெரிக்காவின் ரத்தத்தை உறிஞ்சும் காட்டேரிகள் போல் செயற்படுகிறார்கள். பிரிக்ஸ் அமைப்பு எவ்வாறு ஒன்றாக இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் வரலாற்று ரீதியாக அவர்கள் ஒருவருக்கொருவர் வெறுக்கிறார்கள். வரிகளை விதிப்பதில் இந்தியா மகாராஜா போல் உள்ளது. அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியா மிக உயர்ந்த வரிகளை விதிக்கிறது. உக்ரைனை ரஷ்யா ஆக்கிரமிப்பதற்கு முன்பு இந்தியா ஒருபோதும் ரஷ்ய எண்ணெயை வாங்கியதில்லை. போருக்கு பிறகுதான் ரஷ்ய எண்ணெய் வாங்க தொடங்கியது. ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான், தென்கொரியா, பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியாவுடன் எங்களுக்கு வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. எங்கள் சந்தைகள் தேவை என்பதை உணர்ந்து இந்த நாடுகள் எங்களுடன் மிக நெருக்கமாக இணைந்து செயற்படுகின்றன. இந்தியா ஒரு கட்டத்தில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்தியா விரைவில் அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தத்திற்கு வரும் என்று நம்புகின்றேன். ரஷ்யா சீனாவுடன் கூட்டணி வைப்பது இந்தியாவுக்கு நல்ல முடிவை தராது. இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமீபத்தில் இந்தியாவுடனான உறவு சிறப்பாக உள்ளது என்றும் மோடி எப்போதும் எனது நண்பர்தான் என்றும் கூறினார். ஆனால் அவரது ஆலோசகர் தொடர்ந்து இந்தியாவை கடுமையாக விமர்சித்து வருகின்றார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.